அஸ்ஸலாமு அலைக்கும், hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டியான டிஷ்ஷை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மள நிறைய பேர்த்துக்கு பிரண்டைனால என்னன்னு தெரியாது. அதை பற்றி நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து பிரண்டைனா வந்து ரோட்டோர செடிங்க ரோட்டோர செடிங்களில் இதுவும் ஒன்று தான். இது வந்து இப்போ சில பேர் வந்து வீட்லேயும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ரொம்பவே அரிப்புத்தன்மை உள்ளது. நீங்கள் வந்து கையில் வந்து க்ளவுஸ் எதுனா போட்டுட்டு தான் நீங்கள் இதை க்ளீன் பண்ணணும். அப்படி க்ளீன் அப்படி ஏதாவது போட்டாமல் நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா அது கையில் வந்து வெடிப்பு மாதிரி விட்டு உங்களுக்கு ரொம்ப பெயின் ஆக ஆரம்பிச்சிரும். அவ்வளோ பவர்ஃபுல்லானது. இதில் வந்து கால்சியம் சத்து அவ்வளோ அவ்வளோ நிறைய கொட்டி கிடக்கு. கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இந்த பிரண்டை துவையிலேருந்து எடுத்து அதை க்ளீன் பண்ண அந்த குப்பையை கூட நீங்கள் கையில் எடுத்துடாதீங்க. கவர் கையில் நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த குப்பையை எடுத்து கீழே போடுங்க. இப்போ நம்ம வந்து பிரண்டையை வந்து வாஷ் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம இது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். பிரண்டை வந்து செய்கிறதுக்கு நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கடலெண்ணெய் சேர்த்துட்டு என் சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து வந்து எவ்வளோக்கு அதிகமாக சேர்க்குறீங்களோ அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும், வாசமாக இருக்கும். உளுந்து வந்து நல்லா வறுத்துருங்க. பசி இல்லாமல் இருக்கிறவங்க, அதிகமாக வந்து ஜாயிண்ட் பெயின் இருக்கிறவங்க எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட இதை எடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து இது அதிகமாக வந்து பசியை வந்து தூண்டக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. நான் வந்து அஞ்சுலேருந்து ஆறு பட்டை மிளகா சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு ஏழு எட்டு பல் தேங்காவை சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் வந்து எதுக்காக சேர்க்குறோன்னா வந்து அதோடய வாசனை வந்து நல்லா இருக்கும், ப்ளஸ் வந்து டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாம் வதக்கி நம்ம தனியாக எடுத்துருவோம். செகண்ட் வந்து அந்த இருக்கிற எண்ணெயில் வந்து ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து அந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வந்துடணும். அதுக்கப்புறமா ஒரு கை கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து அந்த அந்த எண்ணெயில் வந்து நல்லா வெடித்து வந்துடணும். அதை வெடித்து வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் நான் வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ரொம்ப பெஸ்ட்டு, கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு பெரிய தக்காளி வந்து நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளி அண்ட் வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கப்புறமா ஃப்ளேவருக்காக நான் கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, எனக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும், ஸோ நான் அதை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து கொத்தமல்லியும் நல்லா வதங்கி வரணும். இப்போ வதங்கி வந்ததுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. புளி வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா நாக்கில் வந்து அரிக்காது, இது எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டுமே ஆகாது. ஸோ நம்ம புளியை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். புளியை வந்து எண்ணெயில் ஏன் வதக்குறோன்னா அதோடய ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த துவையலுக்கு வந்து நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சிங்கன்னா தான் அதோட ஆத்தென்டிக் டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாத்தையும் ஒன்றா போட்டும் வதக்கலாம், பட் அதில் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. லாஸ்ட்டாக நம்ம க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்க பிரண்டை இருக்கு இல்லையா, அதை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுறணும். நல்லா நைன்டி நைன் பர்சன்டேஜ் நல்லா வெந்துடணும். அந்தளவுக்கு வெந்துட்டால் தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு அந்த நாக்கு அரிப்பு, தொண்டை பிடிப்பு இதெல்லாம் இருக்காது. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடணும். ஆல்மோஸ்ட் அது வெந்துடணும். வெந்ததுக்கப்புறமா இதை தனியாக மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடுங்க. நான் புளியை வந்து ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த புளியை வந்து லைட்டாக ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிடலாம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பரான பிரண்டை துவையல் ரெடி. ரைஸு, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.